வணக்கம். நான் டாக்டர் மரியா. மூத்தவர்களின் உடல் நலத்தை கவனிப்பதே என் பணி. ஒரு சிறிய கைப்பிடியளவு பருப்பு வகைகள் உங்கள் இரவு தூக்கத்தை கெடுக்க காரணமாக இருக்குமா என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? கேட்க மிக எளிமையாகத்தான் இருக்கும். ஆனால் தமிழ்நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் பல மூத்தவர்களுக்கு இந்த அமைதியான பழக்கம் தெரியாமலேயே அவர்களின் தூக்கத்தை கலைத்து வருகிறது. ஒரு நீண்ட நாளுக்கு பிறகு நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் படுக்கைக்கு செல்கிறீர்கள். ஆனால் உங்கள் சிறுநீர்ப்பை, அதாவது பிளாடர், அதற்கு வேறு ஒரு திட்டம் வைத்திருக்கும். இரவு முழுவதும் இடையூறுகளின் தொடராக மாறிவிடுகிறது. தூக்கம் அடிக்கடி கலைகிறது. உடல் சோர்வாக உணர்கிறது. காலை எழும்போது புத்துணர்ச்சியாக இல்லாமல் போகிறது. ஆனால் இங்கே ஒரு நம்பிக்கையின் ஒளி இருக்கிறது. சில பருப்புகள் உண்மையிலேயே சிறுநீர்ப்பையை அமைதிப்படுத்தும். அதே நேரத்தில் சில மற்ற பருப்புகள் மெதுவாக அதை கிளர்ச்சி அடையச் செய்கின்றன. இன்றைய இந்த வீடியோவில் ஆழ்ந்த தூக்கத்திற்கு உதவும் ஐந்து பருப்புகள் பற்றி மெதுவாக பார்ப்போம். அதேபோல் சூரியன் மறைந்த பிறகு தவிர்க்க வேண்டிய ஐந்து பருப்புகள் பற்றியும் அறிந்து கொள்வோம். இவை சிறிய மாற்றங்களாக தோன்றலாம், ஆனால் இவை பெரிய நிம்மதியை தரக்கூடியவை. தொடங்குவதற்கு முன் இந்த வீடியோவை நீங்கள் எந்த ஊரிலிருந்து பார்க்கிறீர்கள், அங்கே இப்போது என்ன நேரம் என்று நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். தயவு செய்து கீழே கமெண்டில் பகிருங்கள். உங்கள் நாளிலிருந்து ஒரு சிறிய தருணம் கூட இங்கே மிகவும் மதிப்புடையது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட அடுத்த மென்மையான ஆலோசனையை நீங்கள் தவறவிடாதிருக்க. நம் வயது அதிகரிக்கும் போது பலரும் தங்களின் தூக்கத்தில் ஒரு மெதுவான மாற்றத்தை உணரத் தொடங்குகிறோம். இரவில் நிம்மதியான ஓய்வை எதிர்பார்த்து படுக்கையில் படுத்துக்கொள்கிறோம். ஆனால் அதிகாலை ஒரு மணி, இரண்டு மணி, சில நேரங்களில் மூன்று மணி, மீண்டும் சூரியன் உதிக்கப் போகும் நேரத்தில் கூட சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு எழுகிறது. இது வெறும் வயது கூடுவதால் மட்டுமல்ல, உங்கள் உடல் என்னை சற்றே புரிந்து கொள் என்று சொல்லும் ஒரு அறிவுபூர்வமான சிக்னல் இது. அறுபது வயதுக்கு பிறகு நம் சிறுநீரகங்கள் சற்றே மெதுவான நுட்பமான ஓட்டத்தில் வேலை செய்ய ஆரம்பிக்கின்றன. அவை தங்கள் வேலையை செய்கின்றன. ஆனால் உடலின் திரவ சமநிலை மாறத் தொடங்குகிறது. குறிப்பாக இரவில் வாசோபிரசின் என்ற ஒரு ஹார்மோன் தூக்கத்தின் போது உடலில் நீரை வைத்திருக்க உதவுவது வயது அதிகரிக்கும் போது குறைய ஆரம்பிக்கிறது. அதன் பொருள் என்னவென்றால் ஆழ்ந்த தூக்கம் தேவைப்படும். அதே நேரத்தில் இரவில் அதிக சிறுநீர் உருவாகிறது. அது மட்டுமல்ல, சிறுநீர் பையை சுற்றியுள்ள நரம்புகள் கூட அதிக உணர்திறன் கொண்டதாக மாறுகின்றன.
சிறுநீர் அளவு குறைவாக இருந்தாலும் கூட சிறுநீர்ப்பை உங்கள் மூளைக்கு ஒரு செய்தி அனுப்புகிறது: எழுந்திரு. இளமையில் சிறுநீர்ப்பை பொறுமையாக காத்திருக்கும். இப்பொழுது சிறிய அழுத்தத்திற்கே உடனடி பதில் தருகிறது. சில உணவுகள், குறிப்பாக அதிக எண்ணெய், அதிக உப்பு கொண்ட பருப்புகள் அல்லது இயற்கையாகவே சிறுநீர் அதிகமாக வரச் செய்யும் உணவுகள், இந்த பிரச்சனையை மெதுவாக மேலும் மோசமாக்கலாம். அவை தீங்கானவை போல தெரியாது. ஆனால் மாலை நேரத்திற்கு பிறகு எடுத்தால் அவை சிறுநீர் பையில் எரிச்சலை உருவாக்கலாம் அல்லது சிறுநீரகங்களை அதிகமாக தூண்டலாம். அதனால்தான் அறுபது வயதிற்கு பிறகு எதை சாப்பிடுகிறோம், எப்போது சாப்பிடுகிறோம் என்பதே மிக முக்கியமாகிறது. இது உணவை தவிர்ப்பது பற்றி அல்ல, உங்கள் உடலின் புதிய ஓட்டத்தை புரிந்து கொண்டு மென்மையான பழக்கங்களால் அதனை மதிப்பது பற்றியது. இரவில் அடிக்கடி சிறுநீர் வராமல் உதவும் ஐந்து பருப்புகள். ஒன்று, பாதாம். சிறுநீர் பைக்கு ஒரு மென்மையான அமைதி. பாதாம் தமிழ் வீடுகளிலும் இந்திய வீடுகளிலும் எப்போதுமே ஒரு சிறப்பு இடம் பெற்றுள்ளது. குறிப்பாக உடலுக்கு சக்தியும் மனதுக்கு அமைதியும் வேண்டுமென்ற மூத்தவர்களுக்கு பாதாமில் மக்னீசியம் மற்றும் வைட்டமின் இ அதிகமாக உள்ளது. இந்த இரண்டு ஊட்டச்சத்துக்களும் சிறுநீர் பையை சுற்றிய தசைகளை தளர்வடையச் செய்ய உதவுகின்றன. வயது கூடும்போது இந்த தசைகள் அதிகமாக எதிர்வினை காட்டும். பாதாம் அவற்றை மெதுவாக அமைதியாக வைத்திருக்க உதவுகிறது. சிறுநீர்ப்பை முழுமையாக நிரம்பாத நிலையிலும் கூட. அதன் விளைவு இரவில் குறைவான பொய்யான அலாரங்கள் மற்றும் ஆழ்ந்த அமைதியான தூக்கம். பாதாம் இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இது இரவில் ஏற்படும் உடல் அசைவுகளையும் அவசர விழிப்பையும் குறைக்கிறது. நீரிழிவு அல்லது முன் நீரிழிவு உள்ளவர்களுக்கு இது குறிப்பாக பயனுள்ளதாகவும். பாதாம் சாப்பிட சிறந்த முறை ஐந்து முதல் ஏழு பாதாம்களை இரவு முழுவதும் ஊற வைத்து தோலை நீக்கி மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணிக்குள் சாப்பிடுங்கள். பிரிட்ஜிலிருந்து நேரடியாக எடுத்த குளிர்ந்த பாதாம்களை தவிர்க்கவும். குளிர்ந்த உணவுகள் மூத்த உடலில் ஜீரணத்தை பாதிக்கலாம். இரண்டு, மக்கானா. ஆழ்ந்த தூக்கத்திற்கு மிக இலகுவான சிற்றுண்டி மக்கானா. தாமரை விதை மூத்தவர்களுக்கு மிகவும் சிறுநீர்ப்பை நட்பான மாலை நேர உணவுகளில் ஒன்று. இதில் எண்ணெயும் உப்பும் குறைவு. மேலும் இது சிறுநீர் அதிகரிக்கச் செய்யும் உணவல்ல. அதனால் இரவில் உங்கள் சிறுநீரகங்களுக்கு கூடுதல் வேலை தராது. மக்கான ஜீரணத்திற்கு மிகவும் மென்மையானது. இது உறங்கும்போது வயிற்றின் கீழ்ப்பகுதி மற்றும் சிறுநீர்ப்பையின் அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இதில் கால்சியம் மற்றும் தாவர அடிப்படையிலான புரதம் உள்ளது. அறுபது வயதிற்கு பிறகு உடல் வலிமையும் நிலையான தூக்க சுழற்சியும் பெற இவை அவசியம். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவில் கூட பல மூத்தவர்கள் மாலை ஆறு மணிக்கு சிறிது நெய்யில் ஒரு சிட்டிகை சீரகம் சேர்த்து மக்கானாவை லேசாக வறுத்து சாப்பிடுகிறார்கள்.
இந்த எளிய உணவு வயிற்றை லேசாகவும் மனதை அமைதியாகவும் வைத்திருக்கும். சூரியன் மறையும் நேரத்தில் ஒரு சிறிய கிண்ணம் மக்கானாவை சாதாரணமாகவோ அல்லது லேசான சுவையுடன் மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்குள் எடுத்துக்கொள்ளலாம். மூன்று பிஸ்தா சிறுநீர் பாதையை இயற்கையாக தளர்த்துவது. பிஸ்தா நிறமுள்ள மகிழ்ச்சியான தோற்றமுள்ள பொட்டாசியம் நிறைந்த பருப்பு. இது சிறுநீர் பாதையின் மென்மையான தசைகளை தளர்வடையச் செய்கிறது. இந்த சிறிய தளர்வு ஒரு பெரிய நன்மையை தருகிறது. இரவில் உடனே போகணும் என்ற பொய்யான சிக்னல்கள் குறைகின்றன. பிஸ்தாவில் இயற்கையான அழற்சி எதிர்ப்பு தன்மை உள்ளது. சிறுநீர் பையின் உள்ளடுக்கு லேசாக எரிச்சலாக இருந்தால் அது மிகவும் உதவியாக இருக்கும். ஆனால் பிஸ்தாவை அளவோடு சாப்பிட வேண்டும். அதிகமாக எடுத்தால் வயிற்று வீக்கம் அல்லது அதிக கொழுப்பு தூக்கத்தை கலைக்கலாம். சரியான அளவு ஒரு சிறிய கைப்பிடி அல்லது சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது கிராம். இதை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணிக்குள் எடுத்துக்கொள்ளலாம். எப்போதும் உப்பு சேர்க்காத சாதாரண பிஸ்தாவை தேர்வு செய்யுங்கள். பீக்கெட் மசாலா பிஸ்தா அல்லது வறுத்த வகைகளை தவிர்க்கவும். அவற்றில் சோடியம் அதிகம் இருக்கும். நான்காவது ஆளிவிதை ஹார்மோன் சமநிலைக்கும் ஆழ்ந்த தூக்கத்திற்கும். ஆளி விதைகள் சிறிய பழுப்பு நிற விதைகள். ஆனால் அவற்றின் தாக்கம் மிக சக்தி வாய்ந்தது. குறிப்பாக உடல் அழற்சி அல்லது தூக்க குறைவு உள்ள மூத்தவர்களுக்கு ஆளிவிதை ஓமேகா ப்ரூடு கொழுப்பு அமிலங்களின் சிறந்த ஆதாரம். இவை சிறுநீர்ப்பை மற்றும் மூட்டுகளில் உள்ள அழற்சியை மெதுவாக குறைக்கின்றன. மேலும் உடலில் மெலட்டோனின் ஹார்மோன் இயற்கையாக உருவாக ஆளிவிதை உதவுகிறது. இந்த ஹார்மோன் தான் தடையில்லா நிம்மதியான தூக்கத்திற்கு பொறுப்பானது. ஆளி விதையில் லேசான சிறுநீர் அதிகரிக்கும் தன்மை இருந்தாலும் மாலை நேரத்தில் எடுத்தால் அது உண்மையில் சிறுநீர்ப்பையின் ஓட்டத்தை ஒழுங்குபடுத்துகிறது. சிறந்த முறை ஒரு டீஸ்பூன் ஆளி விதையை லேசாக வறுத்து சூடான பாலை சேர்த்தோ அல்லது கிச்சடியில் தூவியோ மாலை ஐந்து மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணிக்குள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்தாவது எள் உடலை சூடாக்கி சிறுநீர் பையை அமைதிப்படுத்துவது இயல். பல தலைமுறைகளாக பாரம்பரிய இந்திய தமிழ் உணவில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. குறிப்பாக மெனோபாஸ் ஆன பெண்களுக்கு ஆயுர்வேதத்தின்படி எள் ஒரு சூடுதரும் உணவு. இது வாதத்தை சமநிலைப்படுத்தி உடலை நிலையாகவும் அமைதியாகவும் வைத்திருக்க உதவுகிறது. இந்த சிறிய விதைகள் ஆரோக்கியமான கொழுப்புகள், கால்சியம் மற்றும் தாவர லிக்னான்கள் நிறைந்தவை. இவை ஹார்மோன் சமநிலைக்கும் சிறுநீர்ப்பை நிம்மதிக்கும் உதவுகின்றன. மெனோபாஸ் பிறகு அடிக்கடி சிறுநீர் வரும் பெண்களுக்கு எள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது ஜீரணத்தையும் சிறுநீர்ப்பையின் சுவர்களையும் அமைதிப்படுத்துகிறது. இரவு உணவுக்கு பிறகு ஒரு சிறிய எள் லட்டு அல்லது மாலை ஏழு முப்பது மணிக்கு சூடான பாலில் அரை டீஸ்பூன் எள் விழுது கலந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இரவில் எளிடன் கனமான உணவு அல்லது இனிப்புகளை சேர்ப்பதை தவிர்க்கவும். இது தனியாகவோ அல்லது லேசான உணவுடன் சேர்த்தால்தான் சிறப்பாக செயல்படும். இந்த ஒவ்வொரு பருப்பும் உங்கள் வயது கூடும் உடலை தனித்தனியாக ஆதரிக்கும் ஒரு தனி வழியை கொண்டுள்ளது. பகுதி இரண்டு, தமிழ் முழு நீளம் மென்மையான ரீப்ரேஸ்வால் தமிழ் லோக்கலைசேஷன். வலுவான மருந்துகள் மூலம் அல்ல, தினசரி மென்மையான பழக்கங்கள் மூலமாகத்தான். சரியான நேரத்தில் சரியான பருப்புகளை தேர்ந்தெடுத்தால் உங்கள் சிறுநீர்ப்பை அமைதியாக இருக்க உதவுகிறீர்கள். உங்கள் தூக்கம் ஆழமாகிறது. காலை நேரம் லேசாகவும் புத்துணர்ச்சியுடனும் உணரப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த வாழ்க்கை கட்டத்திலும் கூட உங்கள் உடல் இன்னும் கேட்கிறது, மருத்துவம் பெறுகிறது மற்றும் அன்போடு பதிலளிக்கிறது. நீங்கள் விழிப்புணர்வுடன் அதை கவனித்தால். தவிர்க்க வேண்டிய ஐந்து பருப்புகள். ஒன்று, வேர்க்கடலை. இரவின் அமைதியை மெதுவாக குலைக்கும் ஒரு சாதாரண பழக்கம். வேர்க்கடலை இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழ்நாட்டில் பலருக்கு பிடித்த ஒன்று. குளிர்கால மாலையில் ஒரு கப் டீயுடன் அல்லது குடும்பமாக உட்காரும் நேரத்தில் அவை மலிவு, வயிறு நிறைக்கும். அடிக்கடி உப்பு அல்லது மசாலா சேர்த்து வறுக்கப்படுவதால் மிகவும் ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அறுபது வயதிற்கு பிறகு நம் உடலின் சகிப்புத்தன்மை மாறுகிறது. முன்பு தீங்கில்லாததாக தோன்றிய உணவுகளுக்கும் கூட வேர்க்கடலையில் இயற்கையாகவே எண்ணெயும் சோடியமும் அதிகம். இது மூத்தவர்களுக்கு ஜீரணத்தை கனமாக்கி உடலில் உள் சூட்டை அதிகரிக்கலாம். இந்த கனத்தன்மை வயிற்று வீக்கத்திற்கு வழிவகுக்கும். உப்பின் காரணமாக தாகம் அதிகரிக்கும். குறிப்பாக சூரியன் மறைந்த பிறகு. அதன் விளைவு இரவில் ஒரு முறை, இரண்டு முறை, சில சமயம் மூன்று முறை கூட தண்ணீர் குடிக்கவும் டாய்லெட் இருக்கும் எழ வேண்டிய நிலை. வேர்க்கடலைக்கு பதிலாக நெய் மற்றும் சீரகம் சேர்த்து லேசாக வறுத்த மக்கானவை ஒரு சிறிய கிண்ணம் எடுத்து பாருங்கள். அதே முறுக்கு உணர்வையும் அதே சூட்டையும் தரும். ஆனால் இரவில் உங்கள் சிறுநீர் பையையோ சிறுநீரகங்களையோ சுமையாக்காது. இரண்டு, முந்திரி. உங்கள் குளிர்ந்த தூக்கத்தை குலைக்கக்கூடிய மறைந்த சூடு. முந்திரி மென்மையானது, இனிப்பானது. காஜு கட்டிலி போன்ற இனிப்புகளிலும் பண்டிகை கறிகளிலும் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதன் மென்மையான தோற்றத்தின் பின்னால் பல மூத்தவர்கள் அறியாத ஒரு முக்கிய விஷயம் மறைந்துள்ளது. முந்திரியில் ஆக்சிலேட் என்ற இயற்கை சேர்மம் அதிகமாக உள்ளது. இது சிறுநீர் பையில் எரிச்சலை ஏற்படுத்தலாம். நீண்ட காலத்தில் சிறுநீரகக் கல் உருவாவதற்கும் காரணமாகலாம். மந்தமான ஜீரணம் அல்லது லேசான சிறுநீரகப் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இரவில் தாமதமாக சாப்பிடும் முந்திரி சிறுநீர் பையின் உணர்தினை மெதுவாக அதிகரிக்கலாம்.
ஆயுர்வேதத்தின்படி முந்திரி ஒரு சூடு தரும் உணவு. இது பித்தத்தை அதிகரிக்கும். அதனால் தூக்கம் பாதிக்கப்படலாம். நீங்கள் இரவில் சூடாக உணர்ந்தால், வியர்வையுடன் விழித்தால் அதற்கு முந்திரியும் ஒரு காரணமாக இருக்கலாம். மாலையில் மென்மையான செறிவான ஒன்றை விரும்பினால் முந்திரிக்கு பதிலாக ஒரு சிறிய துண்டு பழுத்த பப்பாளி முயற்சிக்கவும். அது ஜீரணத்தை அமைதிப்படுத்தும், உடலை குளிர்விக்கும், உறங்கும்போது சிறுநீர் பையை தொந்தரவு செய்யாது. மூன்று வால்நட் காலையில் நல்லது. உறங்குவதற்கு முன் அல்ல. வால்நட் மூளை உணவு என்று பெரிதும் புகழப்படுகிறது. அது உண்மையும்தான். அதில் மெலட்டோனின் உள்ளது, தூக்கத்தை ஆதரிக்கும் ஹார்மோன். ஆனால் அதே நேரத்தில் வால்நட்டில் சிறுநீர்ப்பையை லேசாக தூண்டும் சேர்மங்களும் உள்ளன. உணர்திறன் அதிகமான சிறுநீர்ப்பை உள்ளவர்களுக்கு அல்லது அடிக்கடி விழிக்கும் பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த தூண்டுதல் அமைதியான தொந்தரவாக மாறலாம். பாதாம் அல்லது பிஸ்தாவை போல் அல்லாமல் வால்நட் சில மூத்தவர்களுக்கு வாயுவை உண்டாக்கும். குறிப்பாக சூரியன் மறைந்த பிறகு ஜீரணம் மெதுவாகும் போது இந்த வாயு வயிற்றில் சேர்ந்து சிறுநீர் பையில் லேசான அழுத்தம் கொடுக்கலாம். சிறுநீர் குறைவாக இருந்தாலும் கூட போனாகணும் என்ற உணர்வு வரலாம். வால்நட் பிடித்திருந்தால் அதை காலை நேரத்தில் சாப்பிடுங்கள். அப்பொழுது ஜீரணம் வலுவாக இருக்கும், உடலும் சுறுசுறுப்பாக இருக்கும். மாலைக்கு பதிலாக ஊற வைத்த பாதாம்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அவை குளிர்ச்சியானவை, மென்மையானவை, இரவு அமைதிக்கு மிகவும் பொருத்தமானவை. நான்காவது, சியா விதைகள். அமைதியாக வீங்கும் சிறிய விதைகள். சியா விதைகள் கடந்த சில ஆண்டுகளில் மிகவும் பிரபலமானவை ஆகிவிட்டன. மூத்தவர்களிடமும் கூட, அதில் உள்ள பைபர் மற்றும் ஒமேகா த்ரீ காரணமாக. ஆனால் பலர் அறியாதது என்னவென்றால், சியா விதைகள் அதிக அளவில் தண்ணீரை உறிஞ்சி வயிற்றில் ஸ்பாஞ்ச் போல வீங்கும். மாலை நான்கு மணிக்கு பிறகு எடுத்தால் அவை வயிற்றில் வீங்கி சிறுநீர் பையில் அழுத்தம் கொடுக்கலாம். நீங்கள் அதிக தண்ணீர் குடிக்காவிட்டாலும் கூட முன்னரே வயிற்று வீக்கம் அல்லது அடிக்கடி சிறுநீர் வரும் பழக்கம் உள்ளவர்களுக்கு இந்த அழுத்தம் பொய்யான டாய்லெட் அவசரத்தை உருவாக்கலாம். மேலும் அதிக ஃபைபர் காரணமாக சில நேரங்களில் வாயு மற்றும் வயிற்று அசௌகரியம் கூட ஏற்படலாம். குறிப்பாக மாலையில் ஜீரணம் மெதுவாகும் போது. சியா விதைகள் கெட்டவை அல்ல, அவை ஆரோக்கியமானவை. ஆனால் நேரம் மிக முக்கியம். விதைகளின் நன்மை வேண்டுமென்றால் இரவு உணவிற்கு முன் லேசாக வறுத்த எள்ளை தேர்வு செய்யுங்கள். அது உடலை சூடாக்கும், சிறுநீர் பையை ஆதரிக்கும் மற்றும் இரவில் வயிற்றை கனமாக்காது. ஐந்து உப்பு கலந்த மிக்ஸ் நட்ஸ். அதிகாலை தாகத்துடன் எழவைக்கும் ஒரு சுவையான கலவை. முன்னதாக பேக் செய்யப்பட்ட உப்பு கலந்த மிக்ஸ் நட்ஸ் பல இந்திய மூத்தவர்களுக்கு ஒரு சுலபமான நாஷ்டாவாக மாறிவிட்டது. டிவி பார்க்கும்போது, புத்தகம் படிக்கும்போது அல்லது இரவு நேர உரையாடல்களுடன். ஆனால் உப்பு, மசாலா, எண்ணெய் மற்றும் கனமான புரதம் இவையெல்லாம் சேர்ந்த கலவை உடல் ஓய்வெடுக்க முயற்சிக்கும் நேரத்தில் சிறந்தது அல்ல. உப்பு தாகத்தை அதிகரிக்கும். அதனால் அதிக தண்ணீர் குடிக்க நேரிடும். சிறுநீரகங்கள் ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தில் வேலை செய்ய தள்ளப்படுகின்றன. இரவில் உடல் இயற்கையாகவே வாசோபிரசின் என்ற ஹார்மோனை உற்பத்தி செய்கிறது. இது சிறுநீர் உருவாவதை குறைக்க உதவுகிறது. அதிக உப்பு இந்த ஹார்மோனின் செயல்பாட்டில் தலையிடலாம். அதனால் இரவில் அதிக சிறுநீர் உருவாகிறது. விளைவு தூக்கம் கலைகிறது. உங்கள் மனம் ஓய்வெடுக்க விரும்பினாலும் சிறுநீர் பை எச்சரிக்கையாகவே இருக்கிறது. உப்பு கலந்த மிக்ஸ் நட்ஸ்க்கு பதிலாக மாலை ஆறு மணிக்கு முன்பு சாதாரண பாதாம் அல்லது பிஸ்தாவை தேர்வு செய்யுங்கள். சூரியன் மறைந்த பிறகு கனமான உப்பு நிறைந்த உணவுகளை தவிர்க்கவும். இரவு தாமதமாக நாஷ்டா எடுத்தே ஆக வேண்டுமென்றால் ஒரு சிட்டிகை மஞ்சள் சேர்த்த சூடான பால், ஒரு கண்ணாடி எந்த முறுக்கு கலவையையும் விட உடலை அதிகம் அமைதிப்படுத்தும். நாம் காலநிலைக்கு ஏற்ப உடைகளை மாற்றுவது போல வயதுக்கும் நாளின் நேரத்திற்கும் ஏற்ப உணவையும் மாற்ற வேண்டும். இந்த ஐந்து பருப்புகள் ஆரோக்கியமாக தோன்றலாம். ஆனால் தாமதமாக சாப்பிட்டால் அவை மெதுவாக அசௌகரியத்தை உருவாக்கும், தூக்கத்தை கலைக்கும், உங்கள் சிறுநீரகங்களுக்கும் சிறுநீர்ப்பைக்கும் அழுத்தம் தரும். மாலை நாஷ்டாவில் எது மற்றும் எப்போது என்பதை மாற்றினால் மட்டும் உங்கள் இரவுகள் மேலும் அமைதியாக மாறுவதை நீங்கள் உணரலாம். உடல் அமைதியாகும், காலைகள் லேசாக மாறும். உங்கள் இளமை நாட்களில் இருந்தது போல் இந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மூத்தவர்களுக்கு மாலை நேரம் வெறும் உடலை ஓய்வெடுக்க வைக்கும் நேரம் மட்டுமல்ல, அதை மென்மையாக மதிக்கும் நேரம். நீங்கள் உங்கள் நாளை தோட்டத்தில் தண்ணீர் ஊற்றி, பேர குழந்தைகளுக்கு ஹோம்வொர்க் செய்து கொடுத்து அல்லது அமைதியாக செய்தித்தாள் மற்றும் டீயுடன் கழித்திருக்கலாம். சூரியன் மெதுவாக மறையும் போது உங்கள் உடலும் அமைதிக்கு தயாராகிறது. அப்போதுதான் நீங்கள் எதை சாப்பிடுகிறீர்கள், எப்போது சாப்பிடுகிறீர்கள் என்பவை முன்னை விட அதிக முக்கியத்துவம் பெறுகின்றன. அறுபது வயதிற்கு பிறகு பருப்புகள் சாப்பிடும் விஷயத்தில் அளவுக்கு எவ்வளவு முக்கியமோ நேரமும் அதே அளவு முக்கியம். மருத்துவர்கள் மற்றும் ஆயுர்வேத நிபுணர்கள் இருவருமே பருப்புகளை சாப்பிட சிறந்த நேரம் மாலை ஆறு மணிக்குள் அல்லது அதிகபட்சம் ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி வரை என்று கூறுகிறார்கள். ஒருபோதும் உறங்கு நேரத்திற்கு மிக அருகில் அல்ல. ஏனென்றால் சூரியன் மறைந்த பிறகு ஜீரணம் மெதுவாகிறது, சிறுநீரகங்கள் ஓய்வு நிலைக்கு செல்கின்றன. அந்த நேரத்தில் கனமான அல்லது எண்ணெய் நிறைந்த உணவுகளை எடுத்தால் அவை சிறுநீர் பையை தூண்டலாம், சிறுநீர் உற்பத்தியை அதிகரிக்கலாம், உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் தூக்கத்தை கலைக்கலாம். மாலை நேரத்தில் குறிப்பாக தர்பூசணி அல்லது ஆரஞ்சு எலுமிச்சை போன்ற அதிக நீர்ச்சத்து கொண்ட பழங்களுடன் பருப்புகளை சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். பருப்புகளை அதிக நீர் உள்ள உணவுகளுடன் சேர்க்கும்போது அவை வயிற்றுக்குள் விரிந்து சிறுநீர் பையின் மீது அழுத்தத்தை அதிகரிக்கலாம். இதனால் இரவில் தேவையற்ற அசௌகரியம் மற்றும் போனாகணும் என்ற பொய்யான உணர்வு உருவாகலாம்.
இன்னொரு எளிய விதியை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். காலியான வயிற்றில் ஒருபோதும் பருப்புகளை சாப்பிட வேண்டாம். மேலும் ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு மேல் எடுக்க வேண்டாம். பாதுகாப்பான அளவு என்றால் சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது கிராம். அதாவது உங்கள் மூடிய கைப்பிடி அளவு. விதவிதமாக சாப்பிட விரும்பினால் மதிய நேர சிற்றுண்டியாக சில லேசாக வறுத்த மக்கானாவுடன் ஒரு கைப்பிடி ஊற வைத்த பாதாம்களை சேர்த்து பாருங்கள். இந்த சேர்க்கை இலகுவானது, நல்ல கொழுப்புகள் நிறைந்தது, உடலை அமைதிப்படுத்தக்கூடியது. இது மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை மிகவும் ஏற்றது. இரவு உணவு லேசாக முடிந்த பிறகு மிக இனிப்பில்லாத ஒரு சிறிய எள் லட்டு உடலை சூடாக்கி உறங்குவதற்கு முன் சிறுநீர் பையை அமைதிப்படுத்த உதவும். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த வாழ்க்கை கட்டத்தில் இது குறைவாக சாப்பிடுவது பற்றியது அல்ல. சரியான ஓட்டத்துடன் உங்கள் வயது கூடும் உடலின் அமைதியான அறிவை மதித்து புத்திசாலித்தனமாக சாப்பிடுவது பற்றியது. ஆண்டுகள் செல்ல செல்ல நம் உடல் கத்துவதை நிறுத்தி மெதுவாக கிசுகிசுக்கத் தொடங்குகிறது. அந்த கிசுகிசுக்களில் ஒன்று இரவில் வருகிறது. நீங்கள் படுக்கையில் படுத்திருப்பீர்கள். மேலே விசிறி மெதுவாக சுழலும். அப்படியிருந்தும் உங்கள் தூக்கம் மீண்டும் கலைகிறது. ஒரு முறை, இரண்டு முறை, சில சமயம் சூரியன் உதிக்கும் முன் மூன்று முறை கூட சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற உணர்வு வரும். பலர் சொல்வார்கள், இதெல்லாம் வயசு ஆகிட்டதால்தான். ஆனால் உண்மை என்னவென்றால், சில சிறிய வாழ்க்கை முறை மாற்றங்கள் ஒரு அழகான பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். முதல் மற்றும் மிகவும் சக்தி வாய்ந்த பழக்கம் இரவு உணவை சீக்கிரம் சாப்பிடுவது. சிறந்தது என்றால் மாலை ஏழு மணிக்குள். பல தமிழ் வீடுகளில் வேலை, டிவி சீரியல் அல்லது மாலை பூஜை காரணமாக குடும்பம் தாமதமாக சேரும். ஆனால் அறுபது வயதிற்கு பிறகு ஜீரணம் மெதுவாகிறது. மிக தாமதமாக சாப்பிடுவது உடல் ஓய்வெடுக்க முயற்சிக்கும் நேரத்தில் சிறுநீர் பையில் அழுத்தம் ஏற்படுத்துகிறது. அதேபோல் மாலை ஆறு மணிக்கு பிறகு வெள்ளரிக்காய், பச்சை தக்காளி, மிக மெல்லிய சூப் போன்ற அதிக நீர் உள்ள உணவுகளை தவிர்க்கவும். அவை பகலில் ஆரோக்கியமானவை. ஆனால் இரவில் சிறுநீர் உற்பத்தியை அதிகரித்து உங்கள் தூக்கத்தை கலைக்கலாம். இரண்டாவது ஆலோசனை பல மூத்தவர்கள் கவனிக்காமல் விடுவது. இரவு எட்டு மணிக்கு பிறகு டீ, பால் அல்லது எந்த திரவமும் தவிர்க்க முயற்சிக்கவும். ஒரு கப் சூடான பால் அமைதியாக தோன்றலாம். ஆனால் அது உறங்குவதற்கு முன் உங்கள் உடலில் மேலும் திரவத்தை சேர்க்கிறது. அது சிறுநீரகங்களுக்கு மேலும் வேலை, சிறுநீர் பைக்கு உங்களை எழுப்ப மேலும் ஒரு காரணம். தொண்டை உலர்ந்தால் சில சிப்கள் மட்டும் குடிக்கவும். மருந்து விழுங்குவதற்கு போதுமான அளவு முழுக்க வேண்டாம். மற்றொரு அமைதியான பழக்கம் உறங்குவதற்கு முன் பழக்கமாக டாய்லெட்டிற்கு போவது. இது புத்திசாலித்தனமாக தோன்றலாம். ஆனால் உண்மையில் இது சிறுநீர் பையை முழுமையாக நிரம்புவதற்குள் காலி செய்ய பழக்கப்படுத்துகிறது.
காலப்போக்கில் மிக குறைந்த அளவு சிறுநீருக்கே உடல் எழ கற்றுக்கொள்கிறது. அதனால் தூக்கத்தில் அதிக இடையூறுகள் ஏற்படுகின்றன. அதற்கு பதிலாக பழக்கத்தை அல்ல, உண்மையான உணர்வை கேளுங்கள். சந்தேகம் இருந்தால் ஒரு சிறிய பிரார்த்தனை, மென்மையான பஜனை அல்லது ராமாயணத்தின் சில பக்கங்களை வாசித்து மனதை மாற்றுங்கள். இப்போது உறங்கும் நிலை பற்றி பேசலாம். அதிகம் பேசப்படாத ஆனால் மிகவும் முக்கியமான விஷயம். இடது பக்கமாக உறங்க முயற்சிக்கவும். இந்த நிலை சிறுநீர் பையின் அழுத்தத்தை குறைக்கும், ஜீரணத்தையும் மேம்படுத்தும். கழுத்து நேராக இருக்க மிக மென்மை இல்லாத தலையணை பயன்படுத்துங்கள். முதுகு வலி இருந்தால் முட்டிக்கல்களுக்கு நடுவில் ஒரு மெல்லிய தலையணை வையுங்கள். மேலும் லேசான பருத்தி நைட் டிரஸ் அணியுங்கள். பாலியஸ்டர் அல்லது கனமான துணிகளை தவிர்க்கவும். அவை உடலில் சூட்டை அடக்கி வைக்கும். குளிர்ச்சியான காற்றோட்டமான அறை வாசோபிரசின் போன்ற ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த உதவும். இது இரவில் சிறுநீர் வருவதை குறைக்கிறது. இவை பெரிய மாற்றங்கள் அல்ல. இவை சிறிய கவனிப்புகள், ஆறுதலுக்காக மட்டுமல்ல, மரியாதைக்காக செய்யப்படும் கவனிப்புகள். ஏனென்றால் இரவில் அடிக்கடி எழுவது உங்கள் தூக்கத்தை மட்டுமல்ல, மெதுவாக உங்கள் தன்னம்பிக்கையையும் கலைக்கிறது. நீங்கள் அதைவிட சிறந்ததற்கு தகுதியானவர். நீங்கள் ஆழமாக தூங்க, சிரித்தபடி எழ, உங்கள் உடலில் மீண்டும் நிலைத்தன்மை உணர தகுதியானவர். இன்றிரவு இந்த சிறிய மாற்றங்களில் ஒன்றை மட்டும் முயற்சி செய்யுங்கள். ஒரு சீக்கிரமான இரவு உணவாக இருக்கலாம், அல்லது ஒரு கப் டீ குறைப்பதாக இருக்கலாம். அப்பொழுது உங்கள் தூக்கம் மென்மையாக மாறுவதை, காலைகள் தெளிவாக மாறுவதை, உங்கள் மனம் சற்றே லேசாக மாறுவதை நீங்கள் உணரலாம். இன்று நாம் மெதுவாக ஒரு சிறிய விஷயமாக தோன்றும் சில பருப்புகள் மற்றும் சில மாலை பழக்கங்கள் பற்றி பேசினோம். ஆனால் இப்போது நீங்கள் அறிவீர்கள், இந்த எளிய தேர்வுகள் நீங்கள் எவ்வளவு அமைதியாக தூங்குகிறீர்கள், எவ்வளவு நிம்மதியாக உணர்கிறீர்கள், உங்கள் காலைகள் எவ்வளவு லேசாக இருக்கின்றன என்பதில் உண்மையான மாற்றத்தை கொண்டு வர முடியும். சில நேரங்களில் நல்ல ஆரோக்கியம் பெரிய மருந்துகள் அல்லது கடுமையான விதிகள் பற்றி அல்ல. உங்கள் வயது கூடும் உடலின் அமைதியான தேவைகளை புரிந்து அதற்கு அன்போடு பதிலளிப்பது பற்றியது. ஒரு மதிப்புள்ள பாடம். வயது கூடும்போது உடலின் குரல் மெதுவாகிறது. அது கத்தாது, அது கிசுகிசுக்கும். இரவில் அடிக்கடி விழிப்பது ஒரு சின்ன தொந்தரவு மட்டுமல்ல, அது உங்கள் உடல் சொல்வது என்னை கேள், என்னை கவனித்துக்கொள். இந்த சிறிய மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நீங்கள் தூக்கத்தை மட்டும் மேம்படுத்தவில்லை, உங்கள் உடலுடன் மரியாதையும் அன்பும் நிறைந்த ஒரு ஆழமான உறவை உருவாக்குகிறீர்கள். ஒவ்வொரு வயதிலும் மரியாதையும் அமைதியும் சாத்தியமே. இந்த வீடியோவில் ஏதேனும் ஒன்று உங்கள் மனதை தொட்டிருந்தால் அல்லது உங்கள் பயணத்தை பற்றி சிந்திக்க வைத்திருந்தால் நான் உங்களிடமிருந்து கேட்க விரும்புகிறேன். தயவுசெய்து உங்கள் எண்ணங்களை பகிருங்கள் அல்லது கமெண்டில் நம்பிக்கை என்று ஒரு வார்த்தை மட்டும் எழுதுங்கள். ஏனெனில் நம்பிக்கை ஒரு அழகான விஷயம்.
வயது எதுவாக இருந்தாலும் மாற்றம் எப்போதும் சாத்தியம் என்பதை அது நினைவூட்டுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள் மற்றும் இந்த அமைதி தேவைப்படும் ஒரு நண்பர் அல்லது உறவினருடன் பகிருங்கள். உங்கள் ஒரு சிறிய செயல் யாரோ ஒருவர் மெதுவாக போராடிக் கொண்டிருப்பவருக்கு பெரிய நிம்மதியை தரக்கூடும். மீண்டும் சந்திக்கும் வரை உங்கள் வீட்டின் முற்றத்தில் வீசும் காற்றைப் போல அமைதியான இரவுகளையும் ஜன்னல் அருகே முதல் டீ சிப்பை போல புத்துணர்ச்சியான காலைகளையும் நான் உங்களுக்காக விரும்புகிறேன். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். அமைதி இன்றிரவும் வரும் ஒவ்வொரு இரவிலும் மெதுவாக உங்களை அணுகட்டும்.